இனி யாராவது ரேஷன் சேலையை தூக்கி போடுவீர்களா? அடித்தது அதிர்ஷ்டம்! அரசு வழங்கும் இலவச சேலை ஒரு சாதாரண ஆடை மட்டுமல்ல. அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தினால் பல்வேறு விதமான பயன்களை பெற முடியும். பெரும்பாலானோர் இதை பழைய துணியாக நினைத்து பயன்படுத்தாமல் பிறரிடம் கொடுத்து விடுவார்கள் அல்லது மூலையில் போட்டு விடுவார்கள். ஆனால் இந்த இலவச சேலையை எடுத்து வைத்துக் கொண்டு சிந்தித்து பாருங்கள். அது ஒரு பல்நோக்கு பயன்பாட்டு பொருளாக மாறும். கருநிறம் அல்லது அடர்நிற சேலைகளை பயன்படுத்தி வீட்டில் சூரிய ஒளியை சீராக பரப்பும் இயற்கை உலர்த்தல் தளம் உருவாக்கலாம். மல்லிகை, இளநீர் செடி, காய்கறிகள் போன்றவை வெப்பத்தை உறிஞ்சிய நிழல் ஏற்படுத்தும் சுற்றுச்சூழலில் நன்றாக வளரும். இந்த இலவச சேலையை பூச்செடிகளுக்கு மேலே விரித்து பயிர்களுக்கு தேவையான வெப்பத்தை மட்டுமே பெறுமாறு கட்டுப்படுத்தலாம். இது வீட்டு தோட்டங்களிலும் பயன்படுத்தலாம். சூரிய ஒளியை சேமித்து காய்கறிகளை உலர்த்த பயன்படும் ஒரு சாதாரண ஒழுங்கும் இதுவே. ஒரு கட்டத்தில் இது மாடி தோட்டங்களில் இருக்கும் மல்லிகை மற்றும் கீரை தோட்டங்களுக்கு பெரிய வரப்பிரசாதமாக மாறும். வீட்டில் சில அறைகளில் ஒலி அதிகமாக எதிரொலிக்கும் போது அதனை கட்டுப்படுத்த சிறிய மாற்றங்கள் செய்தால் அதிகப்படியான செலவு இல்லாமல் பிரச்சனையை தீர்க்கலாம். இலவச சேலையை அழகாக வெட்டி சுவரில் பொருத்தினால் அது ஒலியை குறைக்கும். வீடியோ எடுக்கும் அறையில் இந்த உபாயம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலம் வீடியோ எடுக்கும் போது ஒலி குறைந்து தன்னிச்சையான எதிரொலியை கட்டுப்படுத்தும். இதை வீட்டு மொட்டை மாடியில் அமைத்தால் பெரிய ஓசைகள் வீட்டிற்குள் செல்லாமல் தடுக்கும். இது செலவில்லாமல் வீடு முழுவதுமாக மாற்றத்தை கொண்டு வரும் புதிய யோசனை. ஒரு தீ விபத்து நேர்ந்தால் உடனடியாக தீயணைக்கும் பொருட்கள் கிடைக்காது. ஆனால் இந்த சேலையை தண்ணீரில் நனைத்து உடலில் போர்த்தி கொண்டால் தீயின் தீவிரத்திலிருந்து தற்காலிகமாக பாதுகாக்கலாம். மேலும் ஒரு திடீர் விபத்தில் கை அல்லது கால் முறிந்துவிட்டால் இரத்த கசிவை தற்காலிகமாக நிறுத்த இலவச சேலையை கட்டியாக பயன்படுத்தலாம். மழை காலங்களில் இது மழை தணிக்க தற்காலிக போர்வையாகவும் செயல்படும். தெருவில் பயணிக்கும் போது இந்த சேலையை மடித்து தற்காலிக குடையாக பயன்படுத்தலாம். இது குடும்பத்திற்கே தேவையான ஒரு பாதுகாப்பு பரிசாக அமையும். சேலையை ஒரு புதிய சமையல் துணியாக பயன்படுத்தலாம். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வடிகட்டுவதற்கு பிளாஸ்டிக் ஃபில்டரை பயன்படுத்துவதை விட இலவச சேலையை அடுக்கி வைத்து எண்ணெயை வடிகட்டலாம். இது நுண்ணிய துகள் மாசுகளை மறைத்து சுத்தமான எண்ணெயை பெற உதவும். இதேபோல் இட்லி ஆவியில் வேக வைக்கும் போது அடிப்படையில் ஒரு துணி தேவைப்படும். இந்த இலவச சேலையை அங்கு பயன்படுத்தலாம். இதில் மூடுபட்ட நீர் சிறிதாக வடிந்து மென்மையான இட்லி கிடைக்கும். மீன் வறுக்கும் போது எண்ணெய் சிதறுவதை தடுக்க ஒரு மென்மையான தடுப்பு திரையாக சேலையை சமையலறையில் அமைக்கலாம். நாட்டுப்புறங்களில் விவசாயிகள் பயிர்களை குளிர்களிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் மற்ற பயிர்களை வாங்க வேண்டியதில்லை. இலவச சேலையை பயிர்களின் மீது போட்டு வெப்பத்தையும் ஈரப்பதத்தையும் சீராக வைத்திருக்கலாம். இது பெரும்பாலும் பசுமை பண்ணைகள் மற்றும் மல்லிகை விவசாயிகளுக்கு பயனாக இருக்கும். மேலும் ஸ்கேர்க்ரோ உருவாக்கி சேலையை பறவைகளை விரட்டும் பொருட்டு அமைக்கலாம். இதன் மூலம் பயிர்களை நாம் பாதுகாக்கலாம். ஒரு பெரிய இலவச சேலையை வெளியே கட்டிவிட்டால் அதனுடைய அசைவின் அடிப்படையில் காற்றின் வேகத்தை கணிக்கலாம். இது மின்னோட்ட இல்லாத கிராமங்களில் ஒரு பயனுள்ள வழியாக இருக்கும். இது மணல், புயல், மழை மற்றும் காற்றின் தாக்கங்களை கணிக்கவும் பயன்படும். இன்றைய காலகட்டங்களில் பயன்படுத்த முடியாத பொருட்களையே சிலர் புதிய தொழிலாக மாற்றி விற்கின்றனர். இலவச சேலையை handmade bags, cushion covers, fancy table cloths, wall hanging art போன்றவற்றாக மாற்றி விற்கலாம். இது ஒரு ஸ்மால் பிசினஸ் ஸ்டார்ட் அப்பாக உருவாகும். இது மட்டுமல்ல, குழந்தைகளுக்கான சாஃப்ட் டாய்ஸ், பேபி குவில்ட் இது மட்டுமல்ல குழந்தைகளுக்கான soft toys, baby quilt, designer pillow covers போன்றவற்றை செய்து ஒரு வருமான ஆதாரமாக மாற்றலாம். இவ்வாறு இலவச சேலையை வெறும் உடை என்ற பார்வையை தாண்டி புதுமையான முறையில் பல்வகையாக பயன்படுத்தலாம். குறைந்த முதலீட்டில் அதிக பயனை பெறும் எளிய யோசனைகள் இவை. இனிமேல் இலவச சேலையை வீணாக தூக்கி போட மாட்டீர்கள் என்றே நம்புகிறேன்.